ஹரே கிருஷ்ணா. பரம் ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் சில்ல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம் பார்க்கிறோம். கூடவே வரலாற்று பூர்வமாக உள்ள ஹரிவம்சத்திலிருந்து அதற்கேற்ற தொடர்ச்சியையும் பார்க்கிறோம். இப்போ திவிவிதன் அப்படிங்கிற ஒரு அசுரனுடைய அழிவை பார்க்கிறோம். பொதுவாக ஆரம்பத்தில் எதுவுமே நல்லா இருக்கும். ஒரு அமைப்போ கட்சியோ எதுகள்னாலும் தொடக்கத்தில் நல்லா இருக்கு. போக போக தான் காட்சிகள்லாம் மாறுது. திரேதாயுகத்தில் வானர மன்னன் சுக்ரீவனுடைய மந்திரியாக இருந்தவன் திவிவிதன். திவிவித அப்படின்னா திவினா ரெண்டு தெரியும், விதனா தினுசு, ரெண்டு தினுசா இருப்பான். எங்கிட்டும் சொல்ல முடியாது, அங்கிட்டும் சொல்ல முடியாது. பாம்புக்கு ரெட்டை நாக்குன்னு சொல்றாங்களே அது போல. அதாவது நம்பி இவனை வச்சுக்க முடியாதுன்னு அர்த்தம். சந்தேகத்துக்கு இடமான ஆளு. சுக்ரீவனுடைய விபத்து காலத்துல இவன் அந்த அளவுக்கு யோக்கியமா இருந்தான், கூடவே இருந்தான். ராமபிரான் ராவணனை வதம் பண்ணிட்டு அதுக்கடுத்து திரும்பிடுறார். அப்போ இந்த இலங்கை வந்து இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடுது, விபீஷணன் கட்டுப்பாட்டுல. அப்போ திவிவிதனுக்கு வெற்றி போதையில கட்டுப்பாடு இல்லாம போயிடுறான். இலங்கை போர்ல இறந்து போனவங்க ஆண்கள் இருக்காங்க, அவங்களுடைய மனைவிகள் அவங்க கிட்டெல்லாம் பாதுகாப்பு பொறுப்பு வந்து அவங்களுக்குள்ள பாதுகாப்பு பொறுப்பெல்லாம் ஜெயிச்சவனுக்கு தான் உண்டு. அந்த ரீதியில அந்த காலத்துல சத்திரியர்கள் இருந்தாங்க. ரெண்டு நாட்டுக்கிடையே போர் நடந்ததுன்னா ஜெயிச்ச மன்னன் இறந்து போன வீரர்களுடைய மனைவிகளுக்கெல்லாம் ஒரு வாழ்வு கொடுக்கணும். அதாவது வேலை வாய்ப்புன்னு இப்ப சொல்றாங்களே இது மாதிரி இது வந்து கண் துடைப்பு. ஆனால் அது வந்து உண்மையான முறையில் அவங்களுக்கெல்லாம் எப்படி எப்படி வாழ விரும்புகிறாங்களோ அப்படி சரி பண்ணி வைக்கணும். அது மன்னன் பொறுப்பு. அதனால அவங்கெல்லாம் மன்னனுக்கு பணிப்பெண்கள் அந்தஸ்து பெறுறாங்க. இப்படி நிறைய பேர் இருந்தாங்க. விபீஷணன் சாத்வீக குணத்திலே திளைச்சதுனால அந்த மாதிரி பெண்கள்கிட்டெல்லாம் போயிட்டு இவன் தகாத முறையில போயிட்டு சேட்டை பண்ணிட்டு இருக்கான் அந்த திவிவிதன். அவங்கெல்லாம் ஆதரவத்தவங்க. அவங்களுக்கு அவன் அநீதியா நடந்துக்கிறத பத்தி தெரிஞ்சதும் விபீஷணன் என்ன பண்ணன்னு தெரில. மரியாதா புருஷோத்தமன் ராமபிரான்ட்ட சொன்னா தாங்க மாட்டார். அதனால தயங்குறார் விபீஷணன். ஆனா இளவரசனா இருந்த அங்கதன் பொறுத்துக்கல. திவிவிதனை கையும் களவுமா பிடிச்சிட்டு வந்து ராமபிரான் முன்னாடி வந்து நிறுத்துறான். லக்ஷ்மணனுக்கு ஆத்திரம் தாங்க முடியல. இந்த அதமனை இப்பவே கொல்லுவோம் அப்படின்னு ஆத்திரத்துல சொல்றான் லக்ஷ்மணன். ராமபிரானோ தம்பியை தடுத்து, நீ இவனை கொல்லலாம், ஆனா இப்ப கிடையாது, நான் சொல்லும்போது செய். நான் இப்போ நம்மெல்லாம் வானரர்கள் உதவிக்கு நன்றி கடன் பட்டு இருக்கிறோம். அதனால இவனுடைய இழி செயலை இப்போதைக்கு நாம பொறுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்றார். Dvividhan இப்படி ஒரு பெரிய போகியா மாறி இருந்தான். போகத்தை வந்து நாடி போறது அசுர சுபாவம். குடிகாரங்களுக்கு குடிகாரனைத்தான் பிடிக்கும், திருடனுக்கு திருடனை பிடிக்கும். சமமான பழக்க வழக்கங்கள் உள்ளவங்களுக்குள்ளதான் நட்பு இருக்கும். இதே போல திவிவிதனுக்கு நரகாசுரன் அயோக்கியங்களோட நட்பு இருந்தது. கிருஷ்ணர் நரகாசுரனை கொன்ற பிறகு இவனுக்கு கிருஷ்ணர் மேல பயங்கர கோபம். பிரத்யும்னா திக்விஜயம் செய்யற போது 2 முறை இந்த வம்பு பிடிச்ச குரங்கு, திவிவிதன்கிறது வானரர்கள்ல ஒருத்தன், இந்த வம்பு குரங்க 2 தடவை தூக்கி எறிஞ்சிருக்கிறார் பிரத்யும்னா. இதனாலையும் திவிவிதனுக்கு யாதவ வம்சத்துல ஒரு கடுப்பு இருந்தது. அதனால துவாரக மக்களுக்கு தேவையில்லாம தொல்லை தர முடிவெடுத்தான். ஆனர்த்த தேசத்துல அங்கங்க அவன் வந்து தீ வைக்கிறது, ரொம்ப இப்படி சேட்டைய ஆரம்பிக்கிறான். பலசாலி குரங்கு, பெரிய உருவம் அப்படிங்கிறதுனால யாரும் அதை என்ன செய்யன்னு தெரியல. மலையில இருக்கிற பாறைகளை திடீர்னு ஒரு ஊர் வரைக்கும் உருட்டி விடுவான். அது உருண்டு அடிவாரத்துல இருக்கிற கிராமங்களை வந்து நாசம் பண்ணிரும். கடல்ல திடீர்னு இறங்கிட்டு கடல் தண்ணியை ஊருக்குள்ள போற மாதிரி கைகளை வச்சு பாய்ப்பான் அடிச்சு அடிச்சு. அப்புறம் அங்கங்க தபஸ் பண்ற ரிஷிகள்கிட்ட போய் வம்பு பண்ணுவான். ஆண்கள் பெண்களை எல்லாம் தூக்கிட்டு வந்து அங்கே ஒரு குகை இருக்கும், அந்த குகைக்குள்ளே போட்டு பட்டினியில் கிடக்க வச்சு சாகடி. இப்படி எக்கச்சக்கமாக தொல்லைகள் பண்ணிட்டு இருக்கான். ஒரு காலத்தில் ராமபிரானுக்கு கைங்கரியம் செய்தவன் தான். இதெல்லாம் ரிஷிகள் முனிவர்களுக்கு தெரியுது. அதனால அவங்க அமைதியாக பொறுத்து போகிறாங்க. அவனுடைய இந்த மாதிரியான சேட்டைகளை வந்து என்ன பண்றது, எப்படி முடிவு கொண்டு வர்றதுன்னு யாருக்கும் புரியலை. இப்படி ஒரு ஆணவம் பிடிச்சு அலைஞ்சான். பலராமர் ஒரு தடவை ரைவதகிரி மலையில உட்கார்ந்து அவருடைய ராணிகள் கூட இருக்கிற பணிப்பெண்கள் இவங்கெல்லாம் பாட்டு பாடி சந்தோஷமா எல்லாம் அந்த இசை மோகத்துல இருக்கிறாங்க. இந்த இசை சப்தம் கேட்டு த்விவிதன் அங்க வந்தான். துஷ்ட வானரம் சும்மா இருக்கல, அங்க இருக்கிற மரங்களை பிடுங்கி ஆட்டுறான். அப்புறம் பயங்கரமா சிரிக்கான். இதனால இந்த பெண்கள்லாம் பயப்படுவாங்கன்னு நினைச்சான். ஆனா அவங்க இந்த குரங்கு என்ன இப்படி சேட்டை பண்ணுதுன்னு சிரிக்கிறாங்க. இதனால அவங்கள அவமானப்படுத்தணும்னு இவனுக்கு இந்த குரங்குக்கு ஒரு நினப்பு வந்துச்சு. குரங்குகள் யாரையாவது அவமானப்படுத்த விரும்பிச்சுன்னா தன்னுடைய பின்பக்கத்தை காட்டி ஒரு ஆட்டம் போடும். அதே போல் இந்த குரங்கும் அந்த பெண்கள்கிட்ட அப்படி காட்டி ஆடுது. இப்படி செய்கிறவனுக்கு பலராமர் சரியான பாடம் புகட்டும்னு சொல்லி ஒரு கல்லை தூக்கி அதோட பின்பக்கமாக போட்டார். அவன் உடனே அங்கேருந்து துள்ளி, அதாவது அந்த மலையிலேருந்து துள்ளி குதிக்கிறான் அங்கிட்ட அங்கிட்டுமா. இந்த பெண்களுடைய துணிமணிகளை பிடிச்சி இழுத்து கிழிச்சான். அப்போதான் பலராமனுக்கு புரிஞ்சது, ஓஹோ இது அந்த துஷ்ட குரங்கு, அந்த வானரமா திவிவிதனா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே கலப்பையை எடுத்தார், உலக்கையை கையில் எடுத்தார். அந்த துஷ்ட குரங்கும் ஒரு தேக்க மரத்தை பிடுங்கி எடுத்துக்கிட்டது. அதோட இலைகளெல்லாம் ஆஞ்சி போட்டுட்டு தேக்கு கட்டையை அதை கொண்டு பலராம அடிக்குது அந்த குரங்கு. பலராம வந்து அவனுடைய கையில இருக்கிற அந்த மரத்தை உலக்கையால ஒரே அடி அடிச்சு 100 துண்டா சிதற வச்சார். அடுத்து மரங்களாகவே பிடுங்கி எறிகிறான். மரங்கள்லாம் காலியான பிறகு பாறைகளை தூக்கி தூக்கி போட்டான். அவனுக்கு இத்தனைக்கும் நிறைய காயங்கள் இருக்கு, ரத்தம்லாம் வருது. ஆனா அதெல்லாம் பொருட்படுத்தாம அந்த குரங்கு இவ்வளவு சேட்டை பண்ணுது. அவனுடைய கைகள் வந்து பனைமரம் மாதிரி உயரமா இருக்கு. அதை ரெண்டையும் தூக்கி ரெண்டு கைகளையும் இணைச்சிட்டு பலராமுடைய நெஞ்சில ஓங்கி அடிக்கிறான். பலராம் வந்து அதை பொருட்படுத்தலை. தன்னுடைய ஏர் உலக்கை இதுகளை கீழே போட்டுட்டு ரெண்டு கைகளால் அவனுடைய கழுத்தை நெருக்கி பிடிக்கிறார். உடனே ரத்தம் கக்கி செத்தான், மூச்சு திணறி செத்துட்டான். ரைவதகிரி மலையில பலராம் இந்த துஷ்ட வானரத்தை கொன்ற இடத்துக்கு கபிடங் தீர்த்தம் அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. அங்க போறவங்க இந்த இடத்த தரிசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.